Hello, Gushi's kitchen. Gushi's கிச்சனில் இன்றைக்கி ஒயிட் சாஸ் பாஸ்தா பார்க்க போகிறோம். ஒயிட் சாஸ் பாஸ்தா செய்கிறதுக்கு ஒரு நாலஞ்சு பல் பூண்டை இதுமாரி குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுக்கணும். கொஞ்சம் சில்லி ஃப்ளாக்ஸ், கொஞ்சம் பெப்பர் எடுத்து மிக்சியில் இதுமாரி பொடி பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப பொடியாகவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும். அதுமாரி பண்ணி வச்சுக்கணும். இந்த கப்பால் நான் மைதா எடுத்திருக்கேன். இது இந்த இதால் ஒரு இது பால் எடுத்திருக்கேன். ஒரு ப இது ஸ்லைஸ் சீஸு, ஒரு கப்பு பாஸ்தா எடுத்திருக்கேன், கொஞ்சம் பட்டர். இதுதான் ஒயிட் சாஸ் பாஸ்தாவுக்கு வேணுங்கிறது. இப் வேக வைக்கிறதுக்குப்பா நான் நல்லா தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். அதில் இந்த பாஸ்தாவை போட்டுக்குவோம். அதோட கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றுனா அது வந்து நம்மளுக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாது. பாஸ்தா நல்லா கொதித்து வரணும்ப்பா. நல்லா இதுமாரி கொதி வந்துட்டு பாஸ்தா. இப்போ வந்து இதை ட்ரை பண்ணிக்குவோம். அதுக்கு மஸ் இது செய்யறதுக்கு பாஸ்தா செய்யறதுக்கு வானொலி போட்டிருக்கேன். இதால் வடிகட்டிக்கிறேன். வடிகட்டிட்டு கொஞ்சோண்டு சில் தண்ணி ஊற்றிக்கணும். அதாலையும் போட்டு நல்லா அல இது பண்ணிக்கிட்டோம்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இப்போ பட்டர் போட்டுக்கிறேன்ப்பா. பட்டர் போட்டுக்கிறேன். பட்டர் மெல்ட் ஆகிறதுக்குள்ளேயே நம்ம என்ன செய்யணும், இதுமாரி சாப் பண்ணி வச்சுருக்க பூண்டை போட்டுக்கணும். பட்டர் மெல்ட் ஆகக்கூடாது. பட்டரில் தான் இது வந்து நல்லா ஃப்ரை பண்ணணும். நம்ம எடுத்து வச்சுருக்க மைதா மாவையும் போட்டுக்கிறேன். இது ஒரு க்ரீமி செய்கிறதுக்கு தான் மைதா மாவு போட்டு ஒரு கப்பு மைதா மாவு போட்டிருக்கேன் இந்த கரண்டியால். அதில் ஒரு கப்பு பால் ஊற்றிக்கிறேன். அது கட்டி ஆகாமல் இது மாதிரி நல்லா இதுமாரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும், விடக்கூடாது, கட்டி ஆகாமல் இருக்கணும். இப்போ இந்த க்ரீமி பதத்துக்கு வந்துட்டு இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சிருக்க இந்த சீஸ் போட்டுக்கிறோம். சீஸ் போட்டுக்கிறேன். செம எம்மியாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கும் நீங்கள் கட்டி கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். டப்பா சீஸ் போட்ட பிறகு கொஞ்சோண்டு சில்லி ஃப்ளாக்ஸ் போட்டுக்கிட்டேன். இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிற மிளகாயில் தான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் கடையில் வாங்கினீங்கன்னா இது ரொம்ப விலை கூட சொல்லுவாங்க. நம்ம வந்து வீட்டில் இருக்கிற அந்த மிளகாயை வச்சு நம்ம செஞ்சுக்கலாம். நான் வீட்டில் இருக்க மிளகாயில் தான் மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்தாப்பில் சில்லி ஃப்ளாக்ஸ் போட்டுக்கோங்க. நாங்கள் கொஞ்சம் காரம் கூட, அதனால் கொஞ்சம் காரம் போட்டுக்கிறேன்.
தேவையான அளவு கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுக்கலாம். கட்டி மட்டும் பிடிக்கக்கூடாது, நம்ம இதுமாரி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ நான் வந்து அதுலேயே கொஞ்சோண்டு பெப்பர் போட்டுக்கிறேன். நம்ம எடுத்துருக்கிறதுக்கு இந்த பெப்பர் கரெக்டாக இருக்கும். நான் நம்ம எடுத்து வச்சிருக்க பாஸ்தாவுக்கு இந்த பெப்பர் கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக நீங்கள் பத்தே நிமிஷத்தில் இதை ரெடி பண்ணிடலாம். இது இன்னும் கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரணும். இப்போ நான் ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்க இந்த பாஸ்தாவை இதில் போட்டுக்கிறேன். அவ்வளோதான், ஒயிட் சாஸ் பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. எம்மியான பட்டரோட ஸ்மெல்லு, இந்த பூண்டோட வாசனை எல்லாம் எம்மியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், ஃபினிஷ்ட். கேஸை ஆஃப் பண்ணிடலாம். ஒயிட் சாஸ் பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம்.